ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா mythra muhurtham பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்ச் மாதத்தில் வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த mythra muhurtham பற்றி. இப்போ நிறைய முகூர்த்தம் கேள்விப்பட்டிருப்பீங்க. விவாக முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம், லக்ன நிர்ணய முகூர்த்தம். ஸோ இது மாதிரி நிறைய வகையான முகூர்த்தம் இருக்கு. அது என்னங்க mythra muhurtham? கடன் அடைப்பதற்கு மிக உகந்த முகூர்த்தம்னு பார்த்தோம் அப்படின்னா mythra muhurtham தாங்க. கடன் அடைப்பதற்கென்றே உருவாக்கப்பட்ட முகூர்த்தம் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாருக்குமே கடன் இருக்க தான் செய்யும். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கடன்கள். ஸோ இப்போ வீடு கட்டுவோம். வீடு கட்டும்போது நமக்கு லோன் வாங்கி நம்ம வீடு கட்டியிருப்போம். ஸோ இல்லை குழந்தைங்க படிப்புக்காகவோ திருமணத்துக்காகவோ நகையை அடமானம் வச்சு நம்ம அதன் மூலமாக நம்ம கடன் வாங்கியிருப்போம். ஸோ இந்த சில பேர்கிட்ட கைமாத்து கடன் வாங்கியிருக்கோம். நம்ம வீட்டு செலவுகளுக்காக கூட சில சமயம் வாங்குற மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி கடன்கள் கூட எளிமையாக நம்மளுக்கு அடைப்படுறதுக்குரிய உகந்த முகூர்த்தம்னு பார்த்தீங்கன்னா mythra muhurtham. ஸோ இந்த முகூர்த்தத்துக்கு வந்து நம்ம எப்படி பண்ணணும், அது வந்து குறிப்பிட்ட தினங்கள்ல தான் வரும். இந்த mythra muhurtham வந்து இந்த மார்ச் மாதம் ரெண்டு முகூர்த்தம் வருது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மைத்ர முகூர்த்தம் பத்திர வீடியோ நம்ம டைமிங்கும் டேட்டும் நம்ம சேனல்ல ரெகுலராக போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய mythra muhurtham பார்த்தீங்கன்னா மிக மிக சக்தி வாய்ந்த mythra muhurtham ஒரு முகூர்த்தம் வருது. ரெண்டு முகூர்த்தத்தில் ஒரு முகூர்த்தம் வந்து சக்தி வாய்ந்த முகூர்த்தம். ஸோ நம்ம ப கடனை அடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், சிறுக சிறுக சேமிச்சு வச்சு கடனை அடைப்போம். ஸோ அதே மாதிரி நம்ம அந்த க நம்ம கடன் தொகை நமக்கு கையில முழுமையா இல்லாட்டாலும் அந்த கொஞ்சமாக இருக்கிற அமௌண்ட்டை கூட அந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல நம்ம சேமிப்பா சேமிச்சு வச்சோம் அப்படின்னா க கடலளவு இருக்கிற கடன் கூட நமக்கு என்ன பண்ணும், கற்பூரம் மாதிரி பெருங்காயம் மாதிரி கரைஞ்சு போயிடும். சீக்கிரமாவே நமக்கு வந்து சீக்கிரமா வந்து கடன் அடைபட்டுரும். அதாவது நம்ம சேமிக்கிற வழிகள்லையும் நம்ம ஆயிரம் வழிகள்ல நம்ம பணம் சம்பாதிப்போம். ஆனா அந்த செலவுகள் வந்து விரைய செலவுகளாகி நமக்கு வந்து நிறைய வந்து நம்மளால கடன் தொகையை அடைக்க முடியாமையோ சில சமயம் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டயத்துல நம்ம அந்த நேரத்துல வந்து மைத்ர முகூர்த்த நேரத்துல சிறு தொகையானாலும் சரி, ஒரு பத்து ரூபாயானாலும் எடுத்து நம்ம ஒரு பூஜை அறையில நம்ம வச்சிட்டோம்னாலே சரி, அந்த கடன் தொகையை நம்ம எப்போ அடைக்க முடியுதோ அப்ப சேர்த்து போட்டு நம்ம அந்த கடனை அடைக்கலாம். இப்போ மைத்ர முகூர்த்தம்னா என்ன அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரமும் மேச லக்னமும் சேர்ந்து வந்தா அஸ் அது வந்து mythra muhurtham சொல்லுவோம். அதே டயத்துல அனுஷ நட்சத்திரமும் விருச்சக லக்னமும் சேர்ந்து வந்தாலும் அதுவும் mythra muhurtham தான். இந்த ரெண்டுமே வந்து அமைஞ்சு வர்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமைகள்ல வந்தது அப்படின்னா அது வந்து சக்தி வாய்ந்த முகூர்த்தம் சொல்லுவாங்க. அதாவது நூறு சதவீதம் கடன் அடைபடக்கூடிய முகூர்த்தம் சொல்லுவாங்க.
அதே டயத்துல மற்ற கிழமைகள்ல வந்தா அது வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் நமக்கு பலன் கொடுக்கக்கூடிய முகூர்த்தம் சொல்லுவாங்க. இப்போ மைத்ர முகூர்த்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கவர் எடுத்துக்கணும். அதாவது ஒரு என்வலப் கவரோ அல்லது கல்யாண பத்திரிக்கை கவரோ இல்லை ஒயிட் கலர் பேப்பர்ல நம்மளாவே ஒரு கவரோ செஞ்சுக்கவும் செய்யலாம். செஞ்சுட்டு அதுல வந்து நாலு பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த கவர்ல ஒரு பேப்பர்ல நம்ம வந்து எந்த கடன் அடைப்படணும்னு நினைக்கிறீங்க. இப்ப நகைக்கடன் அடைப்படணும், நகைக்கடன் அடைப்பட வேண்டும் சொல்லி ஒரு பேப்பர்ல எழுதி அந்த பேப்பரை உள்ள வச்சுக்கோங்க. இல்ல கவருக்கு உள் பக்கமா எழுதிக்கோங்க. எழுதிட்டு நம்ம ஒரு அமௌண்ட் நம்ம வந்து ஒண்ணு கடன் தொகையை அடைக்கிறோம் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த டைரக்டா அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம அந்த கவர்ல வச்சுட்டு எவ்வளவு பத்தாயிரம் அடைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா பத்தாயிரத்தை உள்ள வச்சுட்டு அந்த குறிப்பிட்ட மைத்திர முகூர்த்த நேரத்துல பேங்க்ல கொண்டு போய் கடன் அடைக்கலாம். இல்ல கைமாத்த வாங்கின நேரத்துல அந்த கைமாத்த கடனை அப்படியே கொடுத்துடலாம். அப்படி இல்லை என்னால வந்து அவ்வளோ அமௌண்ட் என் கையில இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு நூறு ரூபாய் தான் என்னால இப்ப அந்த சேமிக்க முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த நூறு ரூபாவை அந்த கவர்ல நம்ம உள்ள வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி நம்ம அந்த கவரை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து விநாயகரையும் குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார்கிட்ட நம்ம இந்த கடன் வந்து குறிப்பிட்ட நேரத்துல எனக்கு கூடிய சீக்கிரத்துல அடைப்படணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு அந்த கவரை எடுத்துட்டு நம்ம தீப கா தீப காமிச்சிட்டு நம்ம அந்த கவரை எடுத்து பூஜை ரூம்லயே ஒரு ஓரத்துல வச்சுக்கலாம். ஸோ நம்மளால எப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு பணம் செய்யறதோ அந்த நேரத்துல அதே மாதிரி அது எப்போ மைத்ர முகூர்த்தம் வருதோ அந்த நேரங்கள்ல கொண்டு போய் நம்ம கடனை அடைக்க அதை பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து புதுசா செய்யறவங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சேனலை பார்த்துட்டு ஏற்கனவே இது மாதிரி சேமிச்சுட்டு வர்றீங்க அப்படின்னா அந்த நேரத்துல உங்களுக்கு புது சேமிச்சிரு சேமிப்பு வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னா கடன் அடைச்சிக்கலாம் நம்ம. இல்லை அப்படின்னா மேற்கொண்டு அதே கவர்லயே நம்ம அந்த அமௌண்ட்டை நம்ம உள்ள வச்சுக்கலாம். ஸோ புது இப்போ புதுசாக நான் இன்னொரு கடன் இப்போ வீட்டு கடனுக்கு எடுத்து ஏற்கனவே சேர்த்துட்டு வரேன், நான் நகை கடனோ இல்லை கைமாத்து கடனோ இன்னொன்று செய்யணும்னு அதே கவரில் வைக்காம புதுசாக ஒரு கவர் எடுத்து இப்போ நகை கடன் அடைப்பட வேண்டும் சொல்லி எழுதிட்டு உங்களுக்கு என்ன கடனோ அந்த கடனை உள்ள ஒரு கவரில் எழுதிட்டு இதே மாதிரி இன்னொரு கவரில் வைக்கணும். ஸோ அப்போதான் அது வந்து பலன் கொடுக்கும். ஒரே கவரில் ரெண்டுக்கும் சேர்த்து நம்ம எழுதி வைக்கக்கூடாது. அப்படி இந்த மாதம் வரக்கூடிய மைத்ர முகூர்த்தம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ரெண்டு முகூர்த்தம் வருது. ஒன்று வந்து சன் சன் ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம், அது வந்து மார்ச் மாதம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமையில வருது. எப்போ வருது அப்படின்னா காலை எட்டு முப்பத்தி மூணுல இருந்து காலை பத்து இருபத்தி ஒரு வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த நேரத்துல நம்ம கடன் தொகையை எடுத்து வச்சு நம்ம சேர்த்து சேமிச்சுட்டு வந்தோம்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். அடுத்து வரக்கூடிய மைத்ர முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மைத்ர முகூர்த்தம் நூறு சதவீதம் பலன் தரக்கூடிய முகூர்த்தம் சொல்லலாம். இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வருது. ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுல இருந்து, அதாவது இரவு ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஒன்னு ஒன்னு காலை வரைக்கும், அதாவது அதிகாலை வரைக்கும் இருக்கு. இரவு ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுல இருந்து.
கடன் தொல்லையிலிருந்து நம்மளால எளிமையாக விடுபட முடியும். இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மைத்ர முகூர்த்தங்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ்.